அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல பெருமாநல்லூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான குண்டம் மற்றும் தேர் திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கி பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை முடிய இந்த திருக்கோயிலோட குண்டம் மற்றும் தேர் திருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி மாசி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமையன்று சகுனம் கேட்டல். மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி பங்குனி பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமையன்று தேர் முகூர்த்தம் மற்றும் ஆயக்கால் நடல். ஏப்ரல் இரண்டாம் தேதி பங்குனி பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமையன்று கிராம சாந்தியும் மற்றும் கொடியேற்றமும் நடைபெற உள்ளது. ஏப்ரல் ஆறாம் தேதி பங்குனி இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மஞ்சள் நீராடல் மற்றும் வசந்தம் பொங்கல் நிகழ்வு நடைபெற உள்ளது. ஏப்ரல் ஏழாம் தேதி பங்குனி இருபத்து நான்காம் தேதி திங்கட்கிழமையன்று காலை குண்டம் திறந்து பூ போடுதல். ஏப்ரல் எட்டாம் தேதி பங்குனி இருபத்து ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை நான்கு மணி முதல் குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெறுகிறது. அன்று செவ்வாய்க்கிழமையன்று மாலையில் திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று மஞ்சள் நீராட்டு விழாவுடன் குண்டம் மற்றும் தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அருள்மிகு கொண்டத்து காளியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.